சிலவனுடைய அவருடைய மனைவி என்னை ஆசியா அவளுக்கு கிடைச்சது அவங்க சொன்னாங்க இந்த ஆடம்பர மாளிகை வேண்டாம் இந்த உலக வாங்க வேண்டாம் அல்ல உன்னிடத்திலே இந்த சொன்னா இந்த உலக எனக்கு தூசு இந்த உலகம் எனக்கு தேவையில்லை சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அறிவுரையை ஏற்றுக்கொண்டு அல்லாவை மட்டுமே பயந்து வாழக்கூடிய எனக்கு அரண்மனை ஒரு யா அல்ல உன்னுடைய ஜன்னத்திலே உன்னுடைய மருமையிலே ஆகிரத்திலே எனக்கான ஒரு ஜன்னத்தில் ஒரு மாளிகை கூட அல்ல ان بن مني هات قال ان بن مني كنيار بني ابدي قسيك الذين كفروا الى جحنم جمعرا حتى اذا جاءوها فتحت ابوابها وقال وقال لهم خزنته على منعتكم رسل منكم يتلون عليكم ايات ربكم وينذرونكم ليومكم هذا قالوا بلى ولكن حقت كلمه العذاب للكافرين كي لا يدخلوا كي لا يدخلوا ابواب جحنم خالدين فيها அல்லாஹ் சொல்லுகிறான் நாளை மறுமையில் கூட்டம் கூட்டமாக மக்கள் நடனத்தினுடைய வாசல நிற்க வைக்கப்பட்டு அவருடைய வாசல் திறக்கப்பட்டு தலை உட்பட அவர்கள் வீட்டப்படுவதற்கு முன்னால் மறக்கமாக கேட்பார்கள் உங்களிடத்திலே அல்லாவுடைய இந்த வேதத்தை சொல்லக்கூடியவர்கள் இறை தூதர்கள் உங்களிடத்தில் வரவில்லையா உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யவில்லையா நீங்கள் இந்த நாளை சந்திக்க வேண்டி வரும் கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல ஏக அல்லாஹாவின் நல்லடியார்களே அல்லாஹனுடைய மகத்தான கருணையினால் சத்திய இஸ்லாத்தை அதன் அசல் வடிவில் அறிந்து நம் வாழ்வில் பின்பற்றுவதற்காக ஜும்மாவனுடைய தினத்தில் நாம் எல்லாம் இந்த மர்க்கசில் ஒன்று குழுமி இருக்கிறோம் அளவிலாத அருளாளனும் நிகரே இல்லாத பேர் அன்புடையவனும் ஆகிய சர்வ வல்லமையாளன் அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் அவன் தரும் மறுமை இடேற்றமும் நமது உயிரினும் மேலான உன்னத தூதர் நபிகள் நாயகம் முகமது ரசூல்லி சல்லு அலிகி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களால் யாரெல்லாம் சூனவாதிகள் என்று பட்டியலிடப்பட்டார்களோ அத்தகைய உத்தம சகாபா பெருமக்கள் மீதும் அவர்கள் போன்ற ஒரு வாழ்வை அல்லாஹனுடைய திருப்திக்காகவும் அவன் தரக்கூடிய மன்னிப்பிற்காகவும் மறுமையிலே தரக்கூடிய சொர்க்கத்திற்குமாகவும் வாழ்ந்து இறை நேச செல்வர்களாக இறைவன் விரும்பக்கூடிய ஒரு வாழ்வை வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக என்கிற பிரார்த்தனையுடன் இந்த செய்திக்குள் வருகிறோம் என் அன்பு அருமை சகோதர சகோதரிகளை இந்த உலகத்தில் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதற்காக படைத்த இறைவனால் அந்த மனிதன் அவனுடைய சக்திக்கு உட்பட்டு பின்பற்றக்கூடிய நல்ல பல விஷயங்களையும் அல்லாஹ் நமக்கு திருமறை குரானுடைய வாயிலாக தந்திருக்கின்றான் அது மட்டும் இல்லாமல் இறை தூதர்களை அகில உலகத்தில் மனிதர்கள் வாழக்கூடிய அனைத்து பகுதியிலேயும் இறை தூதர்களை அனுப்பி அதனுடைய விளக்கங்களை அறிவுரைகளை வழிகாட்டல்களை மனிதர்களை கொண்டு மனிதர்களான இறை தூதர்களை வைத்து செய்திருக்கின்றார் இவ்வளவு அறிவுரைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் தரப்பட்டிருந்தாலும் ஒவ்வொரு மனித குலத்தினுடைய விசேஷமான குணம் என்னவென்றால் இன்றைக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிபந்தனைகளும் அறிவுரைகளும் என்று ஒரு கம்பெனியிலேயோ அல்லது இதை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று பள்ளி கல்லூரிகளிலேயோ வியாபார தளங்களிலேயோ நிறுவனங்களிலேயோ ரூல்ஸ் என்று போடப்பட்டால் அந்த நாங்கள் இப்படி செய்வோம் என்று மாற்றுக்கருத்தை இருக்கிறார்களோ அதை போன்று பொதுவாக இளைஞர்கள் எந்த கட்டளைகளை நீங்கள் சொல்கிறீர்களோ அறிவுரைகளை சொல்கிறீர்களோ அதை உடைக்கத்தான் எங்களுடைய வயது எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது ரூல்ஸ் பிரேக் பண்ண உடைத்து என்ற அறிவுரைகளை புறக்கணித்து வாழக்கூடிய பல இடங்களையும் மனிதர்களையும் பார்க்கிறோம் அது திருமறை குரானை நம்முடைய கரங்களிலே அழகிய முறையிலே அல்லாஹ் தந்திருந்தாலும் கூட நம்முடைய வாழ்நாளில அதனுடைய ஒரு வசனத்தை சுயமாக படித்து புரிந்து இப்படித்தான் என் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் முயற்சி செய்திருக்கிறோமா என்று யோசனை செய்ய செய்ய கடமைப்பட்டிருக்கணும் இப்படித்தான் நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய மனைவி மக்கள் பெற்றோர்கள் அண்டை வீட்டுக்காரர்கள் உறவினர்கள் ஆகியோரிடத்தில் நாம் இந்த மார்க்கம் நமக்கு தந்த அறிவுரையின் படிதான் நடக்கிறோமா அது அவர்கள் நடக்கிறார்களா என்று நாம் யோசனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் பொதுவாகவே அல்லா இந்த திருமறை குரானை இல்லா சிக்ருளில் ஆலமீன் இந்த திருமறை குரான் இருக்கிறதில்ல இந்த குரான் நேர்வழியை நேசித்து அதன்பால் நடக்கக்கூடிய ஒருவருக்கு நிச்சயமாக நல்ல அறிவுரையை அன்றி வேறில்லை திருமறை குரானை அல்ல சொல்றான் இதன் மேம்பட்ட இறைவனால் தரக்கூடிய அறிவுரை மனிதர்கள் சொல்லி அதை பண்ணக்கூடிய உடைக்கப்படக்கூடிய அறிவுரை அல்ல மாறாக அல்லாவினால் முக்காலத்தையும் உணர்ந்து மனிதர்களுடைய எல்லா சிலைத்தனமான யோசனைகளையும் அல்லா தெரிந்து வைத்துக் கொண்டு அவருடைய சகிப்புத்தன்மையை தெரிந்து வைத்துக் கொண்டு அவருடைய தியாகத்தை தெரிந்து வைத்துக் கொண்டு அவனுடைய உடல் மொழிகளை புரிந்து கொண்டு இவனால் இது சாத்தியம் என்று ஒன்றை அருகிட்டு உறுதியாக சொல்லக்கூடிய வசனங்கள் தான் என்று சொல்லுகிறான் அறிவுரை திக்ரு என்று சொன்னால் அல்லாவின் நினைவு கூடுதல் மட்டுமல்ல திருமறை அல்லா திருமறை குரானையே சொல்லுகிறான் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கான நேர்வழி அறிவுரை இந்த திருமறை குரான் திருமறை குரானை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாவுடைய திருத்தோடு சொல்லும் எல்லா நபித்தோட நபி நபிமார்களுக்கும் அல்லாஹ் அற்புதங்களை வழங்கியிருந்தார் எனக்கு தந்த அற்புதம் இந்த திருமறை குரான் என்று இதை ஓங்கி பிடித்து அல்லாஹுடைய தூதர் சொன்னது திருமறை குரானை அந்த அற்புதத்தை அந்த அறிவுரையை நாம் மிகச் சரியாக இது நாள் வரைக்கும் பாதுகாத்து பேணி நடந்து கொண்டிருக்கிறோமா என்பதுதான் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கேள்வி இன்னைக்கு சொல்வார்கள் அறிவுரை என்பதுதான் இந்த உலகத்திலே ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒன்று யாருமே அறிவுரை சொல்லலாம் அதை நாம் நடத்துகிறோமா செயல்படுத்துகிறோமா என்பதுதான் கேள்வி யாரிடத்தில் நீங்கள் போங்க இப்படி செய்யாதீங்க இப்படி செய்யுங்க இது நேர்வழி இது வழிகேடு இங்க போனா பாதை மாறி போய் விடுவீர்கள் இந்த பஸ் சரியா ஊர் போய் சென்றுவீங்க இப்படி எல்லாம் படிக்காதே இப்படி மட்டும் தான் படிக்க வேண்டும் வேலைக்கு போனால் இப்படி செய்ய வேண்டும் இப்படி செய்யக்கூடாது இந்த பொருளை சாப்பிட வேண்டும் இந்த பொருளை சாப்பிடக்கூடாது சுகரம் வந்தால் இப்படித்தான் இதையெல்லாம் தான் சாப்பிட வேண்டும் இப்படித்தான் தூங்க வேண்டும் இந்த தான் போகணும் அவர் சொன்னதைத்தான் கேட்கணும் என்று ஒருவர் சொல்வார் இல்ல இல்ல சுகர் வந்த செத்தாலும் பரவாயில்ல நாட்டு மருந்திலேயே நான் கிடப்பேன் என்று சொல்லக்கூடிய அறிவுரைகளையும் இந்த உலகத்தில் சொல்லிக்கிட்டு தான் இருப்பார் இது ஏதோ சுகருக்கு மட்டுமல்ல நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா நோய்களுக்கும் அப்படித்தான் ஒரு டாக்டர் கிட்ட போனா அவர் கேட்பது எல்லாமே நம்ம இடத்துல இருப்பது போன்றே தோன்றும் தலைவலிக்குதா தலைவலிக்கிற மாதிரி இருக்குமே சாயங்காலம் ஒரு மாதிரி வைத்த கலக்கிற மாதிரி இருக்குமே இந்த இடத்துல என்றெல்லாம் சொல்லி அவர் கேட்பதெல்லாம் தொண்ணூறு சதவிகிதம் ஆட்களுக்கு அப்படியே பருந்து போகும் உடனே இவர் தான் மிகச்சிறந்த ஒரு டாக்டர் என்று சொல்லி அவருடைய ஆலோசனையை மட்டுமே அறிவுரையை நம்பி மட்டுமே பயணிக்கக்கூடிய பெருங்கூட்டம் இந்த உலகத்தில் இருக்கு இப்படி அறிவுரை என்று சொல்லுவது மருத்துவர் இன்ஜினியரு இப்படி ஏகப்பட்ட நிபுணர்கிட்ட ஆலோசனை கேட்போம் அந்த ஆலோசனைகளை எல்லாமே இந்த உலகத்துல ஒன்று கூட மிஸ் பண்ணாம பண்ணுவோம் பதினோரு மணிக்கு டீயும் பஸ் சொன்னா அது மட்டும்தான் அதுக்கு பின்னால உசரே போனாலும் மற்றவர்கள் ஆறாம் அதுக்கப்புறம் ஒரு மணிக்கு தான் என்று நாம் எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் கனகச்சிதமாக மற்றவருடைய ஆலோசனைகளை அறிவுரைகளை கேட்டு செயல்படுத்துகிறோமோ மார்க்கத்தின்படி அதுல பத்து சதவீதம் நடக்கிறோமா பத்தே பத்து சதவீதம் நடக்கிறோமா இல்ல சரி அறிவுரை யாருக்கு பயனளிக்கும் இந்த மாதிரி டாக்டர் சொல்றது அப்படியே பத்தியமா பயந்து கேட்டிருக்கானே அவனுக்கு அது பயனளிக்கலாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய பயனளிப்பு என்ன தெரியுமா நிச்சயமாக ஃபதக்கிரி இந்த பாத்திரத்துக்கு அறிவுரை பயனளிக்கும் என்று சொன்னால் நீங்கள் அறிவுரை கூறுங்கள் அல்லாஹ் சொல்லுங்கிறான் அப்ப யாருக்கு அறிவுரை கூறலாம் யார் இறைவனை அஞ்சுகிறாரோ செயல் பெ கரும ஏன்ஷா இறைவனை உண்மையில் தனிமையில் அஞ்சுகிறாரோ பயப்படுகிறாரோ அவர்தான் அறிவுரையை ஏற்பார் அவருக்குத்தான் இந்த அறிவுரை பயனளிக்கும் எப்படி அதான் சொல்றேன் பார்த்தீங்களா யாருக்குன்னு நீ அறிவுரை சொல்லலாம் அந்த அறிவுரை பயனளிக்குமா இந்த அறிவுரை செய் சரி யாருக்கு பயனளிக்கும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு இறை இறைவனை அச்சத்தோடு அஞ்சி வாழக்கூடியவர்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு தான் பயனளிக்கும் நமக்கு எல்லாம் பயனளித்திருக்கிறதா தொழுங்க அஞ்சு பேரை தொழுங்க எத்தனை பேருக்கு பயனளித்து இங்க அமர்ந்துட்டு இருக்கிறோம் எத்தனை பேருக்கு இது உண்மையிலேயே அல்லாவை அஞ்சு ஐங்காலத் தொழுகைகளை நாம் முறையாக சரியாக பயன்படுத்தி இருக்கிறோம் அப்ப அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் தொழுகையை வலியுறுத்திருக்காங்க தொழுகை தான் மானக்கேட்டை விட்டும் தீமையை விட்டும் உங்களை விளக்கும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் இந்த தொழுகை இருக்குல்ல அதுதான் மானக்கேட்டா மானக்கேட்டால காரியம் நாம் செய்வதை விட்டும் தீமையை விட்டும் உங்களை விளக்கும் அல்லாஹுடைய திருமறையுடைய வசனம் அல்லாகுடைய திருத்துவதர் இந்த தொழுகையை பற்றி சொல்றாங்க உன்னுடைய உடல்ல அழுக்கு இருந்துச்சுன்னா ஐந்து வேலை ஒரு ஆற்றில போய் குளிக்கிற அழுக்கு இருக்குமா இருக்காது அது ஒன்று தான் தொழுகேன் உனைய பிரார்த்தனையை சொல்லு உன்னுடைய தேவைகளைக் கேள் உன்னுடைய ஒட்டுமொத்தத்தையும் அல்லாவிடத்தில் சரணாகவே அடைந்து விடு எல்லாத்தையும் சமரசமே இல்லாமல் அல்லா விட்டு விளந்துரு இப்படி ஒவ்வொரு வத்திலையும் ஐந்து வேலை சொல்லுதானா நீ சுத்தமான நன்மைக்கு சொந்தக்காரனாக தீமை அற்றவனாக அல்லா விடுத்து இருப்ப செய்யுமா அப்போ நமக்கெல்லாம் எல்லாம் அறிவுரை பயனை அளிக்கவில்லை ஐங்கால தொழுகையில் நோன்பட ஜக்காத்து கொடுக்கறதுல குர்பான் கொடுக்கறதுல தர்மத்தை அளிக்கிறதுல இதுல யாவது அறிவுரை பயனளிச்சது அப்படின்னு சொன்னானா இதுல எல்லாம் மிகச் சரியா இருந்திருப்போம் நம்மளுடைய அப்படியே மேட்ச் பண்ணி பார்க்கணும் தர்மத்தை கொடுக்கறதுல ஒரு கெஞ்ச பைய கெஞ்ச பைய பரவாயில்ல அத சிந்தனையா பண்றது இல்ல கெஞ்சனாவது குடுக்கறதா வேண்டாமான சிந்தனை பண்ணி நஷ்டம் கொடுக்க கூடாதுமா நம்ம அதை பத்தி சிந்தனை செய்தா தானே பத்தி வரும் கொடுக்கறதே கிடையாது சிந்தனையே இல்ல இவனுக்கு அறிவுரை பயனளிக்குமா பணம் காசு எடுப்பதே ஒரே ரொம்ப ரொம்ப வெயிட் ஒரு நூத்தி கிலோ வெயிட் பத்து ரூபா நோட்டை தூக்குறது தர்மம் கொடுக்குறது அவ்வளவு பாரமாக சுமையாக ஒரு தர்மத்தை பார்க்குறோம் அல்லாவுடைய பாதையில ஜக்காத்து கொடுக்கறத பாக்குற இன்னைக்கு பாக்குற இந்த சமுதாயத்துல கடன் கடன் என்று சொல்லி அதுல மாட்டிக்கிட்டு ஃபைனான்ஸ் கம்பெனியில நிக்கிறான் வெள்ளிக்கிழமை தொழுத கையோட அந்த டிரெஸ் போய் கொண்டாட்டி மக்களை எல்லாம் முற்காவோட அழைச்சிட்டு போய் ஃபைனான்ஸ் பைனான்ஸ் கம்பெனியில எரிக்கிறானே தங்கத்தை கொடுத்து பைனான்ஸ்ல வட்டி வாங்குறானே இந்த மாதிரி குடும்பங்களை பார்த்தால் கண்ணீர் வருகிறது இப்படி சமுதாயம் போயிட்டு இருக்கான் இன்னொரு இன்னொரு கேட்டகரி எல்லா தவுகிதல கரைச்சு குடிச்சுக்கிட்டே இருக்கும் எல்லாம் நிறையும் இறைவை பத்தி அக்கு வேறு ஆணி வேறு எல்லாம் சொல்லி சரியா இருப்பதில்ல பக்காவ இருப்போமா தொழுக அதுல எல்லாம் பாருங்க வியாபாரமா வாய் ஊருக்கு இந்த பழைய சொல்லி வந்துருங்க இங்க ஒரு ஒரு சைட்டு பிசினஸா அசருக்கு அங்க வந்துருங்க இங்க ஒரு ஸ்கிராம் பிசினஸா மகிழ்ப்புக்கு இங்க வாங்க உங்களுக்கு கார்பரேஷன் ஒரு வேலை நடக்கணுமா இசாவுக்கு நம்ம பாத்துக்கலாம் எல்லா பள்ளிவாசல மையமா வச்சே பிசினஸ் எல்லாவற்றிலையும் சரி ஆனா என்ன தெரியுமா உள்ளத்துல பேராசை உள்ளத்தில் சமாதானம் அடையாத ஒரு நிலை எந்த தௌகிதவாதிகளுக்கு வந்துடவே கூடாது ஆக அல்லாவுடைய சாபத்தையும் கோபத்தையும் பாரி கட்டக்கூடிய நிலைன்னு தெரியுமா நம்ம மனசால சபூர் பண்ணி இதை வைத்து தான் நம் குடும்பம் நடத்தியாக வேண்டும் இதை வைத்து அழகு வாழ்த்து விட வேண்டும் இதை வைத்து போதுமாக்கி விட வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் இன்றைக்கு இங்க திருமணம் இவன் பத்து லட்சம் நான் வாங்கியிருப்பேன் இவரை பார்த்தா அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கியிருப்பேன் இங்க ரெண்டு லட்சம் அங்க ஐம்பதாயிரம் இந்த வீதியில போக முடியல என்னால அடுத்த வீதிக்கு போக முடியல கோயமுத்தூர்ல உசுறு வாழ முடியல என்னங்க இது கடன் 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 எங்க பார்த்தாலும் கடனை வாங்கிக்கிட்டு நடமாட முடியாத அளவு இருக்கணுமே இது அறிவுரை பயனளிச்சிடலாம் இல்லையா தௌகீர் வரைக்கும் இன்றைக்கு சேர்த்து குருவி சேத்துற மாதிரி சேர்த்துறதுன்னு சொல்லுவாங்கள அந்த மாதிரி அஞ்சாயிரத்தையும் பத்தாயிரத்தையும் ரெண்டாயிரத்தையும் தன்னுடைய கடும் வேர்வையை வெளியில் சிந்தி ரத்தத்தை வேர்வையாக்கி சொல்லுவோமே இரவு பார்க்காம மலைவெயிலும் பார்க்காம எப்ப பொண்டாட்டிக்கு மக்களுக்காக வேண்டி ஒரு பீசு கட்டணுங்கிறக்காக வேண்டி வச்சிருக்கிற காசை கடனை கொடுத்துக்கிட்டு பாதிக அம்போட நடுத்திருவல விட்டுட்டு போறாங்களே என்ன காரணம் முறையாக உனக்கு இது திருமறை குரானுடைய அதீஷனுடைய அறிவுரை உனக்கு பயன் அள நீ ஏமாந்திருக்க இருக்க மாட்ட ஒண்ணு இன்னொருத்தன் ஏமாத்திருக்க மாட்டான் அப்ப பயன் அறிவுரை பயன் அளிக்கலை இப்படித்தான் நான் என்ன செய்வோம் உட்கார்ந்து கேட்கும் எல்லா ஏத்தையும் என்னையும் செய்ய மாட்டோம் சமுதாயம் மட்டும்தான் போயிட்டு இருக்கு அப்ப அறிவுரை யாருக்கு பயன் அளிச்சிருக்கும் யாருக்கு பயன் அளிக்கும் என்று சொன்னா இவையத்தத்தோடு வாழ்கிற மத்திய உண்மையில அவனுக்கு பயன் அளிக்கும் ஆனா சொற்பமா யாருன்னே தெரியாது தொழுகிக்கு வருவோம் போவோம் வருவோம் எல்லாம் போவோம் ஆனா யார் அவர் என்று யாருமே கண்டுபிடிக்க முடியாது எந்த கேட்டகர்கள் இருக்காது சரியா முகத்தை வச்சன் அடையாளம் வெற்றியில் வெளியே வச்சிருக்கிறது இல்ல அப்ப யாரையும் அடையாளம் கண்டு கொள்ள முடியாத அளவுதான் அவங்க இருப்பாங்க ஒண்ணு சரி இறையச்சமன் இறையச்சவாதிகளுக்கு அறிவுரை பயனடைக்கும் அது ஒரு சேற்று முடிஞ்சது ச்ச அறிவுரை வந்து யாருக்கு சொல்லணும் யாருக்கு சொல்லக்கூடாது நல்லா திருமறை கூட இல்ல சிவனுடைய மனைவியை பத்தி சொல்றான் இல்லையா அன்னை ஆசியா என்று சொல்லுவோம் அவங்கள பத்தி அல்லா சொல்றான் நபி நூஹ் அலை சலாத்து வசலாம் அவங்களுடைய மனைவி லூத் அலை சலாத்து வசலாம் அவங்களுடைய மனைவி நூக நபியினுடைய மகன் இந்த மாதிரி வகையெல்லாம் இருக்கு நூக நபியும் லூத் நபி யாரு நம்மை விட மிக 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 சிறந்த ஒரு இறை விசுவாசிகள் நம்பிக்கையாளர்கள் இறை தூதர்கள் அந்த இறை தூதரை கொண்டாடிக்கு தெரியாதா இவர் வந்து சத்தியத்தை சொல்றாருன்னு சொல்லி பொண்டாட்டிக்கு தெரியாதா இவர் உண்மையை மட்டும்தான் பேசக்கூடியவர் தெரியாதா ஒன்றைக்கு தெரியாதா நாணயமாக நேர்மையாக அடுத்தவருடைய பொருளாதாரத்துக்கு ஆசைப்படாதவராக மார்க்கத்தை சொன்னால் கூட கூலி வாங்காத இறைவனுடைய சொர்க்கத்திற்கும் அவனுடைய மன்னிப்பிற்கும் அழைக்கக்கூடிய ஒரு அறிவுரையை சொல்லக்கூடியவர் என்று தன்னுடைய கெட்டிய மனைவிக்கு தெரியாதா தெரியும் நேரடி கிடைச்சதா அறிவுரை அவருக்கு பயனளிச்சுதா பயனளிக்கல மேல மழை மனபெய்ந்து மாறி போயிட்டாங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடகளாக இப்படிதான் அப்ப இவர்களுக்கு பயனளிக்கல மனைவிக்கு பயனளிச்சுதா

புருஷன் புருசன் என்பதற்காக என்பதற்காகவே இந்த பள்ளிவாசலுக்கு வராம இருக்கறார். புருஷன் அத்தா சுன்னத்து மாத்திர இருக்கறார்னு சொல்லிக்கிட்டு இந்த பள்ளிவாசலுக்கு வராம இருக்கறார். நேர்வலி உள்ளத்துல இருக்குது. நேர்வலி உள்ள வந்தாலும் மறைத்து கொண்டு பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இப்படி சிறவனுடைய அவருடைய மனைவி அன்னை ஆசியா அவளுக்கு கிடைச்சது இல்ல. ரபல்லாஹு மத்தனல்லதீன ஆமனூ மат ஃபிரவுன். வன்ஜ்னீனீ மின் ஃபிரவுன வ அமலிகி வன்ஜ்னீனீ மின்ல் கௌமல் ழாலிமீன். அவங்க சொன்னாங்க இந்த ஆடம்பர மாளிகை வேண்டாம் இந்த உலக வாங்க வேண்டாம் அல்ல உன்னிடத்திலே ரப்பி பின்னி இந்த பைத்தன் சிறு சொன்னான் இந்த உலகம் எனக்கு தூசு இந்த உலகம் எனக்கு தேவையில்லை சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அறிவுரையை ஏற்றுக்கொண்டு அல்லாவை மட்டுமே பயந்து வாழக்கூடிய எனக்கு இந்த அரண்மனை ஒரு வேலை அல்ல அரண்மனை ஒரு புறத்தே இல்ல யாரா உன்னுடைய ஜன்னத்திலே உன்னுடைய மருமையிலே ஆகிரத்திலே எனக்கான ஒரு ஜன்னத்தில் ஒரு மாளிகையை கூட அல்ல அந்த பெண்மணி கேட்டாங்க அந்த பெண்மணிக்கு நேர்வழி எப்படி வந்துச்சு அல்லாவிட்ட இறைந்து கேட்கணும் அதற்குண்டான நிலைகளை நான் முன்னெடுத்து வரணும் முயற்சி செய்யணும் இவன் தானே இவன் சொன்னால நம்ம கேட்கறதா என்று நிலை வந்துடக்கூடாது இவனுக்கு போய் நம்ம சொல்றதா இந்த நிலை வந்துடக்கூடாது அவர் இறை தூதரை ஆனாலும் அல்லா விட மாட்டான் நான் படிக்கவில்லையா என்பதாவது அத்தியாயத்தினுடைய அவசரத்தை வல்ல அன்றாவு லகமா அல்லாஹ் சொல்றான அழகான முறையில் அந்த கண் தெரியாத குருடர் தெரியாத அந்த வரும்பொழுது இந்த நபீனுக்காரே முகத்தை திருப்பி கொண்டார் கடுகடத்து விட்டார் என்று நம்மை பார்த்து அல்லாவுடைய தூதரை அல்லாஹ் ரிப்போர்ட் பண்றான் நிறைய பயன கேட்டிருக்கோம் படிப்பனை விட்டுருமா இவன் எல்லாம் என்ன தகுதிக்கெல்லாம் இவன் நேரம் நிக்க முடியுமா இவன் எல்லாம் இவன் போய் நான் சத்தியத்தை சொல்றதா இருமாப்பு கருவம் எல்லாத்தையும் மட்டமாவே பாக்குறது எல்லாத்தையுமே விவரம் இல்லாத மாதிரியே பாக்குறது இவர் மட்டும்தான் உலகத்துல உசத்தி இவருக்குத்தான் எல்லா அறிவுக்கும் சொந்தக்காரர் இவர்தான் எல்லா அளவும் ஆடம்பரமும் எல்லாமே தான் சொந்தம் வேற யாருக்குமே கிடையாது அப்படி அல்லாஹ் அல்லா கிராலகீழ பிடிச்சு குத்துறதுக்கு ஒரு செகண்ட் போது அல்லாவுடைய தூதர்னா அவர் மனுஷன் தானே ஆசாபாசங்கள் அவர் இருக்கும் தானே ஒரு பெரிய ஒரு சபை ஒரு மிகப்பெரிய மேதைகள் வல்லுநர்கள் இந்த உலகத்தில் கட்டி ஆளக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சபையில் ஒண்ணுமே இல்லாத ஓட்டாண்டி அழுக்க டெஸ்ட போட்டுக்கிட்டு நாட்டம் பிடித்த ஒருத்தர் வந்தாலும் ஒத்துக்குவோமா நாவன செய்வோம் கொஞ்சம் வெளியே இருங்க பாய் ஏன் பாய் விசாரிக்கிறீங்க என்று சொல்லுவோம் ஒரு ஆபீசர் நாலு பேத்து கூட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு மார்க்க மாத்திரம் வந்தானா அதனால வேலை சொல்லு அப்படின்னு இடம் பொருள் ஏவல் எல்லாம் நமக்கு தல்லாவு கிடையாது கண் தெரியாம அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய சத்தத்தை பேசக்கூடிய ஓசையை வைத்துக் கொண்டு எனக்கு நேர்வழி காண்பித்த உத்தம தூதர் இதோ பக்கத்துல எங்க இருக்கிறார் எனக்கு நேர்வழி காண்பித்த எனக்கு கண்ணுதான் தெரியாது உள்ளம் திறந்திருக்கிறது என் காதுகள் திறந்திருக்கிறது

சத்தியத்தை தெரிந்து கொண்டு இந்த மார்க்கத்தில் அல்லாஹனுடைய உதவியும் அல்லாஹனுடைய நேர்வழியும் எனக்கு கிடைக்கும் என்று உன்னிடத்திலே ஓரோடி வரக்கூடிய ஒருவரை நீங்கள் உங்களுடைய அரசியலுடைய கேட்க மறுக்கிறானோ உங்களை புறக்கணிக்கிறாரோ உங்களை அலட்சியம் செய்கிறானோ அவனிடத்தில் உங்களுடைய வகை செய்தியை கொண்டு ஓடி ஓடி போய் சொல்லுகிறீர்கள் அல்லாவுடைய அவனுடைய தூதரே அவ்வாறு அப்படி இருக்காதீங்க இவர் நேர்வழி அடையாவிட்டால் உங்களை கேள்வி கேட்பான் அவன் வலியத்தில் உள்ளவன் உங்களை அலட்சியம் செய்பவன் இந்த நேர்விலையை விட்டு வெளியேறக்கூடியவனுக்கு நீங்கள் சத்தியத்தை சொல்லி அவன் ஏற்க மாட்டான் அவன் எவன் அலட்சியப்படுத்துகிறானோ அவனத்திலே ஓடுகிறீர்களே நேர்வழியை கேட்டு வரக்கூடிய மக்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள் அறிவுரை சொல்லுங்கள் உங்களை புறக்கணித்து போகக்கூடிய மட்டும் ஓடி ஓடி போய் தாங்கி பிடிக்காதீங்க அல்ல சொல்லுகிறானே நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கீழே அறிவுள்ளவங்க நம்ம மாதிரி படிக்காதவங்க, நம்ம மாதிரி ஆட்சி கேட்க பேசத் தெரியாதவங்க, நம்ம மாதிரி உதாரணங்களை சொல்லத் தெரியாதவங்க ஆயிரமாயிரமே இருக்காங்க. தவ்ஹீத் என்று சொல்லிக் கூட கூடாதா? இந்த தவ்ஹீத் என்ற சொல்லப்படக்கூடிய ஒன்று, யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ் கல்வியினுடைய கருணற்றை திற்படத் தெரியாது. சின்ன படையா இருப்பாங்க. அந்த கல்வியில பெரும் கடலாக இருப்பார். இப்னு அப்பா ரலியல்லாஹு அன்ஹு நம்ம கேள்விப்படலையா? அல்லாஹ்வுடைய தூதரை அவருக்கு இறங்கிய இதா ஜா அ ரசூலுல்லாஹி எங்கிரு அத்தியாயம் பொழுது இந்த அர்த்தத்தை கேட்கிறார்கள் இந்த அத்தியாயம் இறக்காக அடப்பட்டது என்று கேட்கும் பொழுது மற்றவர்கள் எல்லாம் ஒரு விளக்கத்தை சொல்லும்பொழுது அல்லாஹுடைய தூதருடைய இறுதி காலகட்டம் அன்பித்து விட்டது என்கின்ற ஒரு செய்தியை தான் இதன் மூலம் அறிந்து கொண்டேன் என்ற கல்வியினுடைய கடலாக விளங்கிய இவ்னு அப்பா சரியல்லா அவங்க சொல்லலையா யாரிடத்தில் என்ன கல்வி இருப்பது தெரியாது யார் இந்த சமூகத்தை விளைநக்க கூடிய நமக்கு தெரியாது நம்ம இடத்தில் யார் வேண்டுமா நம்ம நிமிடத்தில் யார் வேண்டும் தகுதிக்கு சொந்தக்காரா இருக்கலாம் அவளை விடுவதும் அவளை தூண்டி விடுவதும் அவளுக்கு அறிவுரை வழங்குவது ஒரு மாதிரி லூசு சொல்ல போறான் அதே போல பாருங்க இந்த அறிவுரை வந்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வேண்டும் தற்பெருமை லுக்குமான் என்று சொல்லப்படக்கூடிய நீரடியால் தன் மகனுக்கு சொன்ன அறிவுரைகளை ருக்குமானின் அத்தியாயத்தில் அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான் அதுல முதல்ல அல்லாவுக்கு நினைவித்து விடாது இந்த சிற்கு முதன் முன்னாள் அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு பாவம் மன்னிக்கப்பட முடியாத மிகப்பெரிய கொடுமையான ஒன்று அநீதியான ஒன்று என்று சொல்லி ஆரம்பித்து சொல்லுகிறார் உன் பெற்றவர்கள் அல்லாவுக்கு எதிராக உன்னை தூண்டிவிட்டால் அவருக்கு கட்டுப்படாதே சத்தமாக கழுதை கத்துவதை போன்று பேசிவிடாது உன் கால்களை பூமியில தட்டி தட்டி நடக்காது என்றெல்லாம் அறிவு நீ அவன் கோபம் பேசக்கூடாது சாந்தமாயிரு நல்லபடியா வா என்று அந்த மகனுக்கு சொல்றார் தொழுகை நிலைநிறுத்து ஜக்காத்தை கொடுத்து வா உனக்கு ஏற்படக்கூடிய ஒன்று நீ சகித்துக்கொள் அந்த சகித்துக் தான் வீரமிக்க செயல் கோபம் வந்து அடக்கிக்க சகித்துக்கொள் மற்றும் கோபம் நேரா போய் சொல்லு அவனை பத்தி புறம்பேசுகிறாரு ஒரு ஒரு பிரச்சனையா அவங்க நேரா சொல்லு அவனுடைய இமேஜ் அவனுடைய கண்ணியத்தை சீர்குலைக்கும் விதமாக சொல்லிடாது சில பேர் சில பழக்கம் இருக்கு கூட இருக்கும் சிரிச்சே வச்சிருக்கும் ஒரு செவரு தானிட்டுமே அப்படியே எதிரியா மாறி இப்போ நிறைய பேருக்கு இந்த பண்பு இருக்கிற நேரா சொல்லிட்டு போவேன் ஒரே நாள் தான் கோபம் இருக்கும் நேரம் இதெல்லாம் தப்புங்க இதெல்லாம் சரிங்க சரி திருத்திக்கிங்க சொல்லிட்டு போங்க ஒரு எதிரியை சம்பாதிப்பதற்கு பதிலாக பல எதிரிகளோட யுத்தம் செய்யக்கூடிய நிலைக்கு நம்ம தள்ளி விடுறாங்க இப்படி இந்த சமூகம் போயிட்டு இருக்கு லுக்குமார் அலை சலாத்து அவங்க தன்னுடைய மகனுக்கு இவ்வளவு அறிவுரை சொன்னாங்களா இல்லையா இந்த அறிவுரையை முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் எல்லாத்துக்கும் வேணும் சொன்னாங்க போறாங்க பேசுறாங்க போயிட்டோம் எங்க நிலை இல்லாம வேண்டும் இல்லைன்னா அல்லா நாளை மறுமையில நம்ம வச்சு கேட்பான் என்ன கேட்பான் அப்பா இத்தனை பேர் ஜும்மாலை கலந்துகிட்டீங்களா வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு ஜும்மாலை பேசுறாங்களா என்ன பயன் கிடைச்சது ஐம்பது வருஷமா நாற்பது வருஷமும் என்ன பயனு இறங்கிருக்கும் ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு நன்மை நமக்கு இறங்கணுமா இறங்கணுமா தான் போய்டும் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால உள்ள தொழுகை இன்னைக்கு இல்ல பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு இளையத்து இன்னைக்கு இல்ல உண்மையா இல்லையா நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க பாப்போம் இல்ல இப்படி அல்லாஹ் அவகாசமே தராது வாய்ப்பே தராது ஒரு நாளுலே நம்ம இருக்க வைப்பான் அன்றைக்கு கேட்பான் ஒசீ கல்ல நீன்ன கஃபரு இல்லா ஜகன் நம்ம சுமாரா ஹத்தா இதா ஜா فتحت ابو أبوها وقال وقال لهم خزنتها على نعاتكم رسل منكم يتلون عليكم ايات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلا ولكن حقت كلمه العذاب على الكافر كي لا, لا ابواب جهنم خالدين فيها அல்லா சொல்லுகிறான் நாளை மறுமையிலே கூட்டம் கூட்டமாக மக்கள் நகரத்தினுடைய நிற்க வைக்கப்பட்டு அவருடைய திறக்கப்பட்டு தலை உப்புற அவர்கள் வீழ்த்தப்படுவதற்கு முன்னால் மறக்கமாக கேட்பார்கள் உங்களிடத்திலே இந்த அவனுடைய சொல்லக்கூடியவர்கள் தூதர்கள் உங்களிடத்திலே வரவில்லையா உங்களுக்கு அச்சுட்டு எச்சரிக்கை செய்யவில்லையா நீங்கள் இந்த நாளை சந்திக்க வேண்டி வரும் இதிலே உங்களுடைய நன்மைக்கும் தீமைக்குமான பிரதிபல்கள் கொடுக்கப்படும் என்று அல்லாவும் அல்லாவுடைய வேத வசனங்களை அச்சுட்டு எச்சரிக்கை செய்யக்கூடிய

இவனுக்கு மோட்சமோ விமோசனமா கிடையாது காலத்திற்கும் அல்ல நாடிய கால வரைக்கும் அங்கே கிடை சொல்றாங்களே நம்ம போயிடலாமா பணம் வருமா இன்றைக்கு ஒரு சொல்லப்பட்டால் அறிவுரை சொல்லப்பட்டால் திருமறை குரானுடைய வசனங்களோடு உரசி பாருங்க இவன் சொல்றது சரியா இல்லையா அதே சொல்ல பாருங்க லகைஃபா சகிகான் பாருங்க இதையெல்லாம் பார்த்துக்கொண்டு என் வாழ்வில் இன்றைய நாள் முதல் அறிவுரை எனக்கு பயனளிக்க வேண்டும் சதா ஆடு மாடுகளைப் போன்று அறிவு கொடுக்கப்பட்டு மூளை கொடுக்கப்பட்டு கண் பார்வை வழங்கப்பட்டு காதுகள் நல்ல முறையில் கேட்கப்படக்கூடிய நம்முடைய இந்த பருவத்திலேயே நன்மையை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவுரை பயனளிக்கக்கூடிய சமூகமாக நம் மாறவில்லை என்று சொன்னால் கால்நடைகள் அல்ல அதைவிட விட கட்ட நிலைக்கு நம்மை ஆளாக்கி அல்ல நகரத்தில் ஓன் துப்ப தள்ளிவிடக்கூடிய நிலை வந்துவிடும் அல்லா நம்ம என்னும் குழுவிட்டார் அனைவரையும் அதிலிருந்து காப்பாற்றுவான